Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான நல்ல கார சாரமான சிக்கன் ரோஸ்ட் செய்ய போகிறோம். மசாலா பொருட்களை நல்லா ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி நம்ம சமைக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சிக்கன் ரோஸ்ட் சாதம், சப்பாத்தி, நான், பரோட்டா, தோசை எல்லாத்துக்குமே வேறு லெவல் காம்பினேஷனாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கலாம். அது சேர்க்கனா நல்லா ஃப்ளேவராக இருக்கும், நல்ல டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அரை ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஹாஃப் லெமனோட ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம சிக்கன் வந்து சேர்த்துப்போம். நான் வந்து மஞ்சள் தூள் போட்டு கழுவி வந்து வச்சுருக்கேன், கவுச்சி வாடை இல்லாமல் இருக்கிறதுக்காக. அதை இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து எலும்போடு தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் போன்லெஸ்ஸாக கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 300லேருந்து 400 கிராம் அளவுக்கு சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நம்ம சேர்த்துருக்க அந்த சிக்கனில் அந்த எல்லா மசாலாவும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரணும். அந்தளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிக்கனை நம்ம டேரெக்டாக வந்து சமைக்கிறதை விட இந்த மாதிரி நல்லா மேரினேட் பண்ணி நம்ம சமைக்கும் போது சிக்கன் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதை உள்ள வரைக்கும் உப்பு உரப்பு எல்லாமே பிடிச்சி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ அது கூட வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா ஃப்ளேவராக இருக்கும். நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கிடைக்கிற மாதிரி அதே டேஸ்ட்டில் வந்து கிடைக்கும். உங்கள்கிட்ட இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிட்டுக்கோங்க. இப்போ நம்ம கஸ்தூரி மேத்தி சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை வந்து அப்படியே வந்து ஓரமாக வந்து வச்சுருவோம். ஹாஃப் அன் ஹவர் நல்லா வந்து மேரினேட் ஆகி வரட்டும். ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு மூடி போட்டு அப்படியே வந்து கவர் பண்ணி வச்சுருவோம். இப்போ ஹாஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. இப்போ சிக்கன் பார்க்கலாம். சிக்கன் நல்லா சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக ஊறி வந்து வந்திருக்கு. அது பாருங்கள், நல்லா தண்ணியில் நல்லா பிரிஞ்சு வந்து வந்திருக்கு. இப்போ சிக்கன் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்த ஸ்டெப் வந்து செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ ஒரு க்ளீனான கடாய் வந்து வச்சுக்கலாம். அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி வந்து சேர்த்துப்போம். அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 3 துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு ஜாதிபத்திரி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு அன்னாசிப்பூ சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு கருப்பு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அது இருந்து தான் சேர்த்துக்கோங்க, ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். 2 வத்தல் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 3 கிராம்பு வந்து சேர்த்துப்போம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம வறுத்து விட்டுப்போம். ஆயில் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஸ்டவ் வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துப்போம். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து விட்டுப்போம். ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா சீரகம் எல்லாமே நல்லா கறிய ஆரம்பிச்சிடும். ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா நம்ம வறுத்து விட்டுப்போம். வாசனை வந்து வந்தால் போதும். நம்ம இந்த மாதிரி நம்ம வறுத்து நம்ம சமைக்கும் போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வாசமாக இருக்கும். ஃப்ளேவர் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்கும். இப்போ நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கம்ப்ளீட்டாக வந்து ஆற வந்து வச்சிருவோம்.
இப்போ நம்ம வறுத்து ஆற வச்சிருக்க பொருள் நல்லா வந்து ஆறிடுச்சு. இப்போ ஒரு ஈரம் இல்லாத மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அது முடிஞ்ச அளவுக்கு நல்லா வந்து ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் வந்து அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த அளவுக்கு நான் நல்லா வந்து ஃபைன் பவுடராக வந்து அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இது வந்து ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடுவோம். சிக்கன் நல்லா வந்து சாஃப்டாக வந்து ஊறி வந்து வந்திருக்கு. செஞ்சிடலாம். அதே கடாயில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் வந்து சேர்த்துச்சு நல்லா சூடாகிடுச்சு. இது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துப்போம். இப்போ சீரகம் நல்லா வந்து பொரிஞ்சு வந்து வரட்டும். நம்ம ஏற்கனவே வந்து வறுத்து அரைக்கும் போது சீரகம் வந்து சேர்த்துருக்கோம். நம்ம அந்த மாதிரி வதக்கும் போது சீரகம் சேர்க்கும் போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து இருக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சீரகத்தை வந்து நீங்கள் வதக்கும் போது ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா வந்து கறி ஆரம்பிச்சும் நல்லா இருக்காது. இப்போ இந்தளவுக்கு நல்லா வந்து லைட்டாக வதக்கியாச்சு. சீரகம் வந்து பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். வந்து ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூடவே நம்ம சேர்த்துப்போம். இப்போ வந்து வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுப்போம். இந்த ரெசிபிக்கு வந்து நம்ம தக்காளி எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது, வெங்காயம் மட்டும்தான். வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வைக்கும் போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட வந்து 2 பச்சை மிளகாவை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலையும் இது கூடவே நம்ம சேர்த்துப்போம். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுப்போம். நம்ம வதக்கும் போது இந்த பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கும் போது நல்ல ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல வாசமாக வந்து இருக்கும். வெங்காயம் வந்து நல்லா செவந்து பொன்னிறமாக வந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா நம்ம வதக்கி வந்து விட்டுக்கலாம். இங்கே வந்து லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நல்லா வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்து வந்திருக்கு, நல்லா சாஃப்டாக. இன்னுமே நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுப்போம். ஸ்டவ் நான் வந்து ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கிறதுக்காக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். நம்ம ஏற்கனவே சிக்கன் மேரினேட் பண்ணும்போது உப்பு வந்து சேர்த்துருக்கோம். ஸோ நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுடுவோம். நான் வந்து வெங்காயம் வதங்கிறதுக்காக மட்டும்தான் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துருக்கேன், அதிகமாக வந்து சேர்க்கல. இப்போ பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டாச்சு. கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் இருந்தால் போதும். நல்லா செவந்து வந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் நம்ம டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இப்போ நம்ம அந்த சேர்த்துருக்க கருவேப்பிலையும் பச்சை மிளகாவுமே நல்லா வந்து வதங்கி வந்து வந்திருக்கு. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்க சிக்கனை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடய வந்து சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து நல்லா வந்து சாஃப்டாக ஜூஸியாக வந்து இருக்குது. இப்போ அதையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அந்த வெங்காயம் கருவேப்பிலையோட சிக்கன் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா நம்ம கலந்துட்டுப்போம். நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேருந்து வச்சுக்கோங்க. நம்ம அந்த மாதிரி மேரினேட் பண்ணி சமைக்கும் போது சிக்கன் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதே போல் உப்பு உரப்பு எல்லாமே நல்லா வந்து பிடிச்சிருக்கும். ரொம்பவே சூப்பராக வந்து இருக்கும். நீங்கள் எப்போ சமைச்சாலும் இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக வந்து மேரினேட் பண்ணி வந்து சமைங்க, ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இப்போ சிக்கன் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துப்போம். நம்ம ஏற்கனவே சிக்கன் மேரினேட் பண்ணும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம வதக்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்கும் போது ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக வந்துருக்கும். இப்போ அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம்.
இந்த சிக்கனுக்கு வந்து நம்ம வந்து தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. அந்த சிக்கன்லேருந்தே தண்ணி வந்து ஊறி வரும். அதிலே வந்து சிக்கன் நல்லா வெந்துடும். நம்ம ஏற்கனவே மேரினேட் வேறு பண்ணி வைக்கும் போது சிக்கன் இன்னுமே நல்லா சாஃப்டாக வந்து இருக்குனால சீக்கிரமாகவே வந்து வெந்துடும். எனக்கு வதக்கும் போதே தெரியுது செம்ம சாஃப்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஹார்ஷாக நான் வதக்கிட்டேன் அப்படின்னா அந்த சிக்கன் வந்து பிஞ்சிடும். அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்து ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு 2 நிமிஷத்துக்கு நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ சிக்கன் நல்லா தண்ணி ஊறி வந்திருக்கு. பாருங்கள், சைட்லாம் பார்த்தாலே தெரியும் நிறைய தண்ணி ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருக்க அந்த பவுடரை வந்து இது கூடவே நம்ம சேர்த்துப்போம். நம்ம அந்த பவுடரை வந்து ஃபஸ்ட்டே வந்து சேர்த்துடணும். அப்போ தான் சிக்கன் உள்ள வரைக்கும் இந்த மசாலா எல்லாமே நல்லா டேஸ்ட் வந்து பிடிக்கும். இப்போ அதை சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நம்ம வந்து கிரேவி மாதிரி இல்லை குழம்பு மாதிரி வைக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் நீங்கள் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. நான் நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட்டாக செய்கிறனால தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. அதில் வர தண்ணியிலே வந்து சிக்கன் நல்லா சாஃப்டாக வந்து வெந்துடும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நம்ம வறுத்து அரைச்சி சேர்த்துக்கிறனால ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இருக்கும். நான் வந்து நம்ம சிக்கன் வந்து மேரினேட் பண்ணும் போதே வந்து வத்தல் தூள் வந்து போட்டிருக்கோம். அதே போல் நம்ம வறுத்து அரைக்கிறதுலையும் வந்து மிளகு போட்டிருக்கோம். அப்புறம் வந்து வத்தல் வந்து போட்டிருக்கோம். உங்களுக்கு காரம் வந்து கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் காரம் வந்து சேர்த்துக்கோங்க. மிளகு தூளோ இல்லை மிளகாய் தூளோ வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் எனக்கு வந்து காரம் வந்து கரெக்டாக இருக்கனால எதுவுமே வந்து எக்ஸ்ட்ரா சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ மறுபடியும் மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நிறைய வந்து தண்ணி நல்லா ஊறி வந்து வந்திருக்கு. இப்போ வந்து நல்லா நம்ம கலந்து விட்டுப்போம். நீங்கள் அடிக்கடி இடையில வந்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா நம்ம கலந்து விட்டுப்போம். இப்போமே சிக்கன் வந்து நல்லா வந்து வெந்துட்டு நம்ம சிக்கன் வந்து சேர்த்துருக்க அந்த மசாலா பவுடரோட ஃப்ளேவர் வந்து சிக்கனில் நல்லா வந்து ஊறி வந்து வந்திருக்கும். செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ மறுபடியும் மூடி போட்டு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ தண்ணி நல்லா வந்து பிரிஞ்சு வந்து வந்திருக்கு, பார்த்தாலே தெரியும். இப்போ வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. சிக்கன் வந்து தண்ணி சேர்க்காம சிக்கன் நல்லா சாஃப்டாக வந்து வெந்துட்டு சிக்கன் நீங்கள் பார்த்தாலே தெரியும் நல்லா வந்து வெந்து வந்திருக்கு. நீங்கள் வந்து இடையில கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, இல்லை அடி பிடிச்சிடும். இந்தளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ பாருங்கள், கட் பண்ணி பார்க்குறேன். பாருங்க, தொட்ட உடனே அப்படி நம்ம 2 துண்டாக வந்து வந்துட்டு அவ்வளோ சாஃப்டாக ஜூஸியாக வந்து வெந்து வந்துடுச்சு. நான் லைட்டாக தான் வந்து ப்ரெஸ் பண்ணேன், செம்மையாக வந்து வெந்துட்டு நல்லா பூ மாதிரி குக் ஆகியிருக்கு. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு நல்லா சூப்பரான நல்லா கார சாரமான மசாலா பொருட்களை ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி போட்டிருந்த செஞ்சுருக்க சிக்கன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க மல்லி இலையும் தூவி சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக வந்துருக்கு, நல்லா கலர்ஃபுல்லாக. இப்போ சுட சுட நம்ம சர்வ் பண்ணிவிடுவோம்.
இப்போ நம்மளோட சிக்கன் ரோஸ்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. செம்மையாக இருக்கும், நல்ல காரசாரமாக டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சாதம், சப்பாத்தி, நான், பரோட்டா, தோசைக்கெலாம் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். நல்லா ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய சிக்கன் ரெசிபிஸ், நிறைய வறுவல் ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.